So Shruti, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்க? யாராவது கூட கூட்டிட்டு வந்திருக்கணும்ல?
ஒருவேளை இவங்க கூட யாரும் வர விரும்பலன்னு நினைக்கிறேன்.
ஆமா Shruti, நான் இருக்கேன். நான் தான் ஸ்ருதியோட பாட்டி.
Welcome பாட்டி. நான் உங்ககிட்ட சில கேள்விகள்லாம் கேட்கிறேன், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல நீங்க தயாரா?
Excuse me please. Hello, hi, bye bye. Manorama is also here. நான் இவளோட அத்தை. இந்த கிழிஞ்ச புடவை இருக்காளே, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஸ்ருதியோட அத்தை.
Shruti, நீங்க உங்களோட ரெண்டு ஃபேமிலி மெம்பர்ஸை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
நானும் இருக்கேன்.
நான் உங்க எல்லாரையும் ஏன் இங்க வர சொன்னேன்னா, உங்கள ஒருத்தர் கூட இங்க இல்லைன்னா என்னோட குடும்பம் கண்டிப்பா முழுமையடையாது. இவங்க தான் என்னோட குடும்பம். இதுல ஒருத்தரை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும்னா அது கண்டிப்பா என்னால முடியவே முடியாது. ஏன்னா யாரோட மனசையும் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் இப்படி நடந்துக்கிட்டதுக்கு நீங்க இந்த ரவுண்டை விட்டு வெளியில அனுப்புனாலும் பரவாயில்ல. ஆக்சுவலா இன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். அதனால தான் நான் இன்னைக்கு என்னோட முழு குடும்பமும் இங்க இருக்கணும்னு நினைச்சேன்.
என்னோட இந்த மேட் ஃபேமிலி கிட்ட இருந்து இதுக்கு மேல நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்?
Well, I am impressed Shruti. இவங்க எல்லாரும் நாங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தயாரா இருக்காங்களா?
ஆஹா, why fear, மாமி is here. கேளுங்க கேளுங்க, என்ன கேக்குறதா இருந்தாலும் தாராளமா கேளுங்க.
Shruti, உங்க அத்தை எந்த பாஷையில யோசிப்பாங்க? அது மட்டும் இல்ல, அவங்கனால எது இல்லாம இருக்க முடியாது.
எங்க அத்தை எப்பவுமே இங்கிலீஷ்ல தான் யோசிப்பாங்க. எது இல்லாம என் அத்தையால இருக்க முடியாதுன்னு கேட்டீங்கல்ல, அது மேக்கப் இல்லாம டச் அப் இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது.
ஆல்ரைட்,
இங்க பாருங்க அத்தை, ஸ்ருதியோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட பேர் என்ன?
அது
ஆ
Shruti ரொம்ப டென்ஷன் ஆனாங்கன்னா அவங்க யார்கிட்ட பேசுவாங்க?
ஸ்ருதியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அந்த கடவுள் தான்.
correct answer.
Okay Shruti, கேகேக்கு ரொம்ப பிடிச்சது என்ன?
ஆம், கிரிஷுக்கு என்னோட சல்மான் மாதிரி இருக்கணும்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
K K, இப்போ நீங்க சொல்லுங்க, எந்த விஷயத்தினால ஸ்ருதினால இருக்கவே முடியாது?
சாப்பாடு. நான் என்ன சொல்றேன்னா, சாப்பாடு, தண்ணி, காத்து இல்லாம ஸ்ருதியால ஈஸியா வாழ முடியும், அஃப்கோர்ஸ். ஆனா ஸ்ருதினால அவங்களோட அன்பான புருஷன் இல்லாம இருக்கவே முடியாது.